இதெல்லாம் மக்களே, நாம என்ன பார்த்துட்டு இருக்கோம்னா, கடற்கரை பக்கத்துல பாருங்க, கடற்கரை ஒட்டி நிறைய உப்பளங்கள் இருக்கு. அங்கதான் நிறைய நம்மளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ற உப்பு எல்லாமே இங்க இருந்து தான் ஃப்ரெண்ட்ஸ் தயாரிக்காங்க. இந்த உப்பு தயார் பண்றதுக்கு அது பேக்ரவுண்ட்ல எவ்வளவு கஷ்டம் இருக்குங்கிறத இந்த வீடியோல நீங்க பாருங்க. ஒவ்வொருத்தங்களும் கஷ்டப்பட்டு உழைச்சுதான் இந்த உப்பை உருவாக்கிட்டு இருக்கு.
வணக்கம் மக்களே, நம்ம வந்து இன்னைக்கு எங்க இருக்கிறோம்னா பாருங்க, நம்ம ஊர் தூத்துக்குடியில உப்பு விளையிற இடத்துல தாங்க இருக்கோம். பாத்தீங்களா எவ்வளவு உப்பு விளைச்சு போட்டிருக்காங்க பாத்தீங்களா? பாத்தீங்களா இந்த உப்பு கிடைக்கிறதுக்கு நம்ம எவ்வளவு கஷ்டப்படுறோம் பாத்தீங்களா? இந்த வீடியோல பாருங்க, இந்த உப்பை வந்து தயார் பண்றதுக்கு உப்பள வியாபாரிகள் வந்து எவ்வளவு கஷ்டப்படுறாங்க பாருங்க. பாத்தீங்களா நம்ம ஊர்ல தாங்க இந்த உப்பை தயார் பண்றாங்க. அதெல்லாம் ரொம்ப பெருமையா இருக்குங்க. பாத்தீங்களா எப்படி இருக்கு பாருங்க. இந்த உப்பு தாங்க வெளிநாட்டுக்கு எல்லாமே எக்ஸ்போர்ட் பண்றாங்க. அதை பார்த்து அந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். மக்களே, நம்ம வந்து முத எதை பார்க்க போறோம்னா தெப்பலம் தாங்க பார்க்க போறோம். பாத்தீங்களா இதை தாங்க தெப்பலம்னு சொல்லுவாங்க. இது வந்து வெயிலோட டெம்பரேச்சரை வச்சு இந்த தண்ணி வந்து உப்பு வந்து அதிகமாக வந்து எடுக்குங்க. அதனாலதான் தெப்பலம்னு சொல்றோம். இதுல இருந்து தான் உப்பளத்துக்கு தண்ணி போகுங்க. பாத்தீங்களா உப்பளத்துக்கு தண்ணி போய் அங்கதான் உப்பு விளையும். பாத்தீங்களா இங்க வாங்க, இதுதாங்க உப்பளம். பாத்தீங்களா எப்படி உப்பு விளைஞ்சிருக்கு பாத்தீங்களா? இன்னைக்கு காலையில விளைஞ்ச உப்பு வந்து வாரி வச்சிருக்காங்க. இங்க பாத்தீங்களா கடல் தண்ணி இப்போ வந்து உப்பளத்துக்கு போகுதுங்க. அப்புறம் வந்து அடுத்த ஸ்டேஜா இன்னொரு உப்பளத்துக்கு போகும். இப்படிதாங்க இது வந்து டெம்பரேச்சர் மாறிட்டே இருக்குது.
ஆ எங்க? ஆ அது நல்லதுக்கோ. சரி சரி.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து இப்போது பார்த்துட்ருக்கிறது வந்து உப்பு வாரிட்டுருக்காங்க. ஒவ்வொரு உப்பளத்துலேயுமே இப்படி உப்பு விளைஞ்சதுக்கு அப்புறமா உப்பள தொழிலாளர்கள் வந்து இந்த மாதிரி உப்பை வந்து வாரி எடுப்பாங்க.
நல்ல உப்பையுமே இப்படிதான் வாரி எடுத்து தான் க்ளீன் பண்ணுவீங்க இல்லையா?
இப்போ இவங்க வந்து வாரிட்டு இருக்கிறது வந்து கல் உப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கல் உப்புக்கு வந்து இவங்க எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்படி டோட்டலாக வந்து எல்லா உப்பையுமே இவங்க வந்து இப்படி வாரி எடுத்ததுக்கு அப்புறமா தான் திருப்பி இந்த இடத்துல வந்து தண்ணியை ஊ தண்ணியை ஊற விட்டு அதுக்கப்புறமா அது வந்து உப்பாக மாறும். இப்படி தான் இவங்க வந்து ரொட்டேஷனில் இந்த மாதிரி உப்பு வந்து தயார் பண்ணிகிட்டு இருப்பாங்க.
ஆ என்ன பாட்டி, எல்லாருமே தெரிவிங்க.
ம் ம் ம்
எல்லா வேலையிலயும் ஒவ்வொரு கஷ்டம் இருக்குல்ல.
அதே போல் வந்து உப்பு வாடுறது இவங்க இழுக்கிறப்போ ரொம்பவே ஈஸியாக ஈஸியாக இழுத்துடுறாங்க, இது வந்து கொஞ்சம் ஈஸியான வேலை அப்படின்னு நினைக்காதீங்க.
நம்ம வீட்டுல உள்ளவங்களே பார்த்தாலும் எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை பார்ப்போம்னு தெரியும்ல.
இதில் வந்து ரொம்பவே கஷ்டம் இருக்குது. என்னென்னா அந்த உப்பை அதுலேருந்து அவங்க இழுத்துட்டு வரும்போதே அவங்க வந்து ரொம்ப ஹார்டாக இழுக்கணும். அது வந்து கையெல்லாம் வலிக்கும், அந்தளவுக்கு தான் வேலை இருக்கும். இவங்க கஷ்டப்பட்டு தான் அதை வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னொன்று, இதில் இருக்கிற யாருக்குமே குறைஞ்ச வயசு கிடையாது. இதில் இருக்கிற எல்லாருமே வயசில் மூத்தவங்க தான். இவங்க வந்து இந்த வேலையை ரொம்ப கஷ்டப்பட்டு பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம சொல்லுவோம்ல, சாப்பாடில் வந்து உப்பு இல்லைன்னா அது வந்து வேஸ்ட்டு, அதாவது உப்பு இல்லா பண்டம் குப்பையிலே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட உப்பை வந்து நம்மளுக்கு தயார் பண்ணி தர்றது இந்த மாதிரி உப்பள தொழிலாளர்கள் தான்.
மறைக்கணும் மறைக்கணும்.
ஆ இல்ல இல்ல, நீங்க உங்களை தான் எடுக்கவே செய்யறேன். இதுதான் கழிவு உப்பா?
கழுவி அடுத்து தண்ணி விட்டா நல்ல உப்பு வந்துடும். அந்த நல்ல உப்பு எடுத்துட்டு இருக்கலாம்.
நம்ம பார்க்குற வேலையை வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாக சந்தோஷமாக பார்க்கும்போது அதோட வலி தெரியாதுன்னு சொல்லுவாங்க.
ஆ
அதே மாதிரி இதில் உள்ள எல்லா, அதாவது இந்த பாட்டிங்க எல்லாருமே ரொம்ப ஜாலியாக பேசிக்கிட்டே வேலை பார்த்துட்டு இருந்தாங்க.
இது ஒரு தண்ணி வெட்டி சும்மா இருக்கீங்க, உங்களுக்கு தெரியாது.
நான் போனப்போ என்கிட்டயுமே ரொம்ப ஜாலியாக பேசினாங்க. ஆனால் அவங்களோட வேலை எவ்வளோ கடினமாக கடினமாக கஷ்டமாக இருக்குங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும்.
வேலை பார்த்தா தான் கஞ்சி கிடைக்குமாமா?
அப்படி கஷ்டப்பட்டு வேலை பார்க்கும்போதும் அதை இஷ்டமாகவே பண்ணிக்கிட்டு இருக்காங்க ரொம்ப ஜாலியாக.
சரி.
இன்னொன்று, உப்பளத்தில் வந்து வெயில் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒன்று. சூரியன் இருந்தால் தான் உப்பளமே, அதாவது உப்பு வந்து நம்மளுக்கு தருது.
இந்த உப்பு விளையிறதுக்கு முக்கியமான காரணத்தில் ஒன்றுன்னு பார்த்தோன்னா அது சூரிய ஒளியும் தான். உப்பு வாரி முடிச்சதுக்கப்புறமா இந்த உப்பை வந்து அப்படியே வச்சிட மாட்டாங்க. இதுக்கப்புறமா வந்துட்டு இந்த உப்பை வந்து தலையில் அவ்வளோத்தையுமே அள்ளி தூக்கி சுமப்பாங்க. சுமந்து ஒரு இடத்துல வந்து மொத்தமாக குவிச்சு போடுவாங்க அந்த உப்பை. அதுக்கப்புறமா அதையும் க்ளீன் பண்ணி எடுத்து தான் பேக் பண்ணுவாங்க. அப்படி தான் உப்பு வந்து ரொட்டேஷனில் தயாராகிட்டு இருக்கும். இப்படி தான் உப்பளத்தில் வந்து உப்பு எல்லாத்தையுமே அள்ளி கொண்டு போய் ஒரு இடத்துல தட்டுவாங்க. ஒருத்தங்க வந்து அதை அள்ளி கொடுக்க கொடுக்க மற்றவங்க வந்து அதை அள்ளி கொண்டு போய் தலையில் தூக்கி வச்சு சுமப்பாங்க. அதோட வெயிட்டு, அதோட அந்த வெயிட் வந்து எவ்வளோ ஜாஸ்தியாக இருக்குங்கிறது வந்து நம்மளால் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. அதை தூக்குறது வந்து ரொம்ப கஷ்டமான வேலை. அப்படி ஒவ்வொன்றையும் தூக்கி தூக்கி சுமந்து கொண்டு போய் தான் அவங்க வந்து மொத்தமாக குவியலாக தட்டி வைப்பாங்க. தூத்துக்குடியில் இந்த உப்பளங்கள் கடல் சார்ந்த தொழில் வந்து நிறையா இருக்கிறதுனால மோஸ்ட்லி எல்லாருமே இந்த மாதிரி வேலையை தான் பார்க்குறாங்க. முன்னாடி வந்து என்னோடய சின்ன வயசில் எங்கள் அம்மா கூட இந்த மாதிரி உப்பு சுமந்து தான் அவங்களெல்லாம் வளர்த்தோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ரொம்ப கஷ்டமான வேலை, தலைலாம் கூட புண்ணாகும். அந்த மாதிரி கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறாங்க.
இதெல்லாம் நல்ல உப்பா?
ம். நீங்க எந்த ஊர்?
இந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பார்த்து தான் இவங்க எல்லாருமே உப்பை தயார் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி உப்பை தான் நாம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி கஷ்டப்பட்டு வேலை பார்க்குற இவங்களுக்கு உங்களோட சப்போர்ட் எப்படி இருக்குங்கிறத இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். இதுதான் உப்பள தொழிலாளர்கள் வந்து எப்படி உப்பை வந்து உற்பத்தி பண்ணி நம்மளுக்கு தராங்கங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம். ஃபுல்லாக பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். மறக்காமல் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டு இந்த வீடியோவை வந்து Subscribe பண்ணி லைக் பண்ண சொல்லுங்கள். Thank you friends.